அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய விளக்க உரையை நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அதில் இறுதியாக இறைவன் எப்படி அளவற்ற அருளாளனாக திகழ்கிறான், மறுமையில எப்படி நிகரற்ற அன்புடையவனாக இருக்கிறான் என்பதற்கான விளக்கத்தின் ஒரு பகுதியை நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி அளவற்ற அருளாளனாக இருக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஒரு பொன்மொழி. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறானோ அப்படி அவனுக்கு நான் ஆகிவிடுகிறேன். அல்லாஹ் சொல்றானா, என்னை வந்து அவன் தனிமையிலே உட்கார்ந்து என்னை நினைவு கூர்ந்தானேயானால் நானும் எனக்குள்ளே அவனை பற்றி நினைவு கூறுகிறேன். ஒரு சபையை வைத்து அவன் என்னை பேசினான் என்று சொன்னால், என்னை பற்றி புகழ்ந்து பாராட்டி என்னுடைய பெருமையை பறைசாற்றினான் என்று சொன்னால், அந்த சபையை விட சிறந்த சபையில் வைத்து அவனை பற்றி மலக்குகள்கிட்ட வந்து என்ன செய்யறான், அல்லாஹ் நம்மளை பெருமை அடிச்சு பேசுறான், வா என்னுடைய அடியான பார் என்று நான் பேசுவேன். அப்படி சொல்லிட்டு வந்து அல்லாஹ் சொல்றான், என்னை நோக்கி ஒரு ஜான் அவன் வந்தால் நான் ஒரு மூலம் அவனை நோக்கி போறேன். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் வரணுமா? அல்லாஹ் நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கணுமே தவிர அல்லாஹ் வந்து நம்மளை நோக்கி வர வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு தான் தேவை, நம்ம தான் அடிமை, அவன் தான் எஜமான், நம்ம தான் அவனை தேடி போகணுமே தவிர அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, நம்ம பிள்ளைங்க தத்தி தவழ்ந்து நம்மளை தேடி வரும்பொழுது அது ஒரு அடி எடுத்தா நம்ம 10 எடுத்து வச்சுக்கிறோம். போய் நம்முடைய குழந்தைகள் வந்து நம்மளை நோக்கி கையை வச்சுக்கிட்டு வருது, நான் பெரிய ஆளு நீ வாண்டு கை கட்ட நிப்போம். அது ஒரு அடி எடுத்து வச்சா நம்ம 10 அடி எடுத்து வச்சு நம்ம என்ன செய்வோம், வேகமா ஓடுவோம், அதுவும் வரும், நம்ம போய் தூக்கிடுவோம். இது யார் இப்படி செய்ய முடியும்னு கேட்டா அருளும் அன்பும் தான் செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது. அப்ப ஆனா நான் ஒரு ஜான் வரமாட்டேன், ஒரு முழம் நான் வர்றேன், நீ என்னுடைய கடமைகளை 1% செஞ்சேன்னு சொன்னா நான் 10 மடங்கு உனக்கு உதவி செய்வேன் கருத்து. ஜான மூலமா அங்க என்ன இருக்கு, எங்க இருக்குது? ஜான கொண்டு கருத்து என்னன்னு கேட்டா, இறைவன் பாதையில நீ கொஞ்சம் நெருங்குன என்று சொன்னா உன்னை கவனிக்கிறதுக்கு நான் கூடுதலா நெருங்குறேன். நீ எவ்வளவு என்னுடைய வணக்க வழிபாடுகளை நோக்கி நெருங்குகிறாயோ அதை விட அதிகமாக உனக்கு வழங்குவதற்கு நான் நெருங்கி வருகிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு முழம் என்னை நோக்கி நெருங்கி வந்தான் என்று சொன்னால் ஒரு பாகம் வாங்க, இது ஒரு பாகம், இவ்வளவு நான் நெருங்கி வர்றேன், ஏறக்குறைய 1.5 மீட்டர் வருமா, இவ்வளவு நான் நெருங்கி வந்துடுறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி என்னை நோக்கி நீ நடந்து வந்தால் உன்னை நோக்கி நான் ஓடி வர்றேன், என்னை நோக்கி நீ நடந்து வாப்பா, நான் உன்னைய வந்து இப்படி என்னை நோக்கி நடந்து வர்றான் ஒரு அடியான் என்று நான் உன்னை நோக்கி ஓடி வருகிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில 7405வது Hadhees ல நம்ம பார்க்கிறோம். இப்ப இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டா, அல்லாஹ் வந்து நம்முடைய சின்ன சின்ன ஒரு அமல்களையும் பெரிய பரிசுகளுக்காக வேண்டி காத்துட்டு இருக்கான். நீ சின்னதா ஒண்ணு செய்யி, நான் பெருசா உனக்கு ஒண்ணு செய்யறேன். இது எல்லாத்துக்கும் மேல மறுமையில நம்ம எல்லாம் நிறுத்தப்படுறோம். மறுமையில நமக்கு நல்லவர்களாக இருந்தால் சொர்க்கம், கெட்டவர்களாக இருந்தால் நரகம்னு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். நல்லவர்கள் சொர்க்கத்துக்கு போவது அவங்களுடைய அமல்களை கொண்டு போகிறார்களா, அல்லாஹ்வுடைய கருணையில போறாங்களா? கண்டிப்பா கருணையில தான் போறாங்க. ஏன்னா அங்க கிடைக்கிற அந்த பாக்கியத்தை பார்த்தோம்னா நம்முடைய அந்த 60-40 வருஷ உழைப்புக்கு உரிய பரிசா தெரியல. ஏன்னா அதுக்கு அழிவு கிடையாது, அதுக்கு முடிவு கிடையாது. சொர்க்கத்துல கிடைக்கக்கூடியது இருக்க ஒரு 10 வருஷத்துக்கு இன்பத்தை தந்துட்டு அப்புறம் தொலைஞ்சு போங்கன்னு விரட்டி விட போறானா? இல்ல, அப்படி கிடையாது. காலா காலத்துக்கும் அந்த இன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்க போறோம். நினைச்சதெல்லாம் கிடைக்கும். உடைகள், நினைச்ச உடைகள், நினைச்ச உணவுகள், நினைச்ச படுக்கைகள், நினைச்ச வாழ்க்கை ஜோடிகள், நினைச்ச சாதனங்கள், என்னென்னலாம் இருக்கும் எல்லாமே மறுமையில சொர்க்கத்துல கிடைக்கும் நம்ம வழங்கி வச்சிருக்கோம். இந்த உழைப்பு போதுமா? பத்தாது. 5 வேளை தொழுகிறது, 2.5% ஜக்காத்தை கொடுத்து போடுறது, 97 ரூபாய் நம்ம வச்சுக்கிட்டு 2.5% ஜக்காத்து கொடுத்து போடுறது, இதுக்காக வேண்டி உங்களுக்கு அவ்வளவு பெரிய பரிசு தர முடியுமா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் எவராக இருந்தாலும் அவருடைய அமல் அவரை அமலை கொண்டு போறேன்னு நினைச்சிட்டு இருக்காத. நீ உன்னுடைய அமலை கொண்டு, உன்னுடைய தொழுகையை கொண்டு, உன்னுடைய நோம்பை கொண்டு அதுக்கு தந்துதான் ஆவணு, அந்த அளவுக்கு நான் செஞ்சு விட்டேன், சொர்க்கத்தை பெற அளவுக்கு நான் செஞ்சு விட்டேன்னு நினைச்சிடாத என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, இவ்வளவு அந்த யார சொல்லலாம், நீங்க கூட உங்க அமலை கொண்டு சொர்க்கத்துக்கு போக முடியாதா? எங்களை விட்டுருங்க, நாங்கெல்லாம் என்ன அமல் செய்யறோம், நாங்க சின்ன சின்ன அமல்களை செய்யறோம், நீங்க வந்து அப்படி உளப்பூர்வமா எப்படி ஈடுபாட்டோட தொழுவுறீங்க, ஈடுபாட்டோட நோன்பு வைப்பீங்க, உங்களுடைய இஹ்லாசு, உங்களுடைய தூய்மை, உங்களுடைய தக்வா, இதுக்கு கூட சொர்க்கம் கிடைக்காதா? இந்த அமலை கொண்டு கூட நீங்க சொர்க்கத்துக்கு போ, நீங்களும் அப்படித்தானான்னு கேட்கிறாங்க. எந்த ஒரு மனுஷனுக்கு சொர்க்கம் தர்றதா இருந்தாலும் பிச்சை தான் அது. அல்லாஹ் ஒரு பிச்சை, உன் செயலுக்கு உரிய பரிசா தர்றான்னா ஒரு 10 நாள் சொர்க்கத்துல இருந்து ஓடுறான்னு வெட்டி விட்டுறணும். நம்ம ஒரு 40 வருஷம் ஒழுங்கா இபாதத்து பண்ணோம்னு சொன்னா அதுக்கு அல்லாஹ் என்ன செய்யணும்? ஒரு 10-15 நாளைக்கு சொர்க்கத்துல வச்சுவிட்டு நீ செஞ்ச வேலைக்கு சரியா போச்சு ஓடு அப்படித்தான் அல்லாஹ் சொல்லணும். அப்படி சொல்லாம பெரிய கிஃப்ட் தர்றான்னு சொன்னா அது கருணை தான். கருணையால் தான் ஒருவன் சொர்க்கத்துக்கு போறானே தவிர உன்னுடைய அமலுக்கு தர வேண்டிய பரிசு கடன், கடமை, கூலி கண்டிப்பா தந்த ஆவணு என்று நினைச்சாலும் சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வல அந்த யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க கூட உங்க அமலை கொண்டு சொர்க்கத்துக்கு போக முடியாதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா, நானும் முடியாது, நானும் என் அமலுக்கு சொர்க்கம் கிடையாது, என் அமலுக்கு வந்து சொர்க்கம் தர தேவையில்லை. அல்ல என்ன அப்படி சொர்க்கம் தரலாம் என்ன பண்ணிப்பேன்? இல்லா யத்தகம்மதனி அல்லாஹு பிஃபல்லின் வ ரஹமத்தின், அவனுடைய கருணையை கொண்டு அல்லாஹ் என்னை போர்த்தினாலே தவிர சொர்க்கத்துக்கு நான் போக முடியாது. நான் சொர்க்கத்துக்கு போறதா இருந்தால் கூட அவன் கருணை காட்டிதான் நான் போகிறேன். நான் சொர்க்கத்துக்கு போற அளவுக்குரிய மார்க் எடுத்துட்டு நான் சொல்ல முடியாது, நான் சொல்ல மாட்டேன், என்னுடைய நிலை அதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சஹீஹுல் புகாரியில 5673வது Hadhees, 6463வது Hadhees ல பார்க்கணும். அப்ப இதுல என்ன விளங்குது நமக்கு? சொர்க்க மறுமையில் உள்ள நிகரற்ற அன்பை பார்க்கணும். இப்ப அளவற்ற அருள் இந்த உலகத்துல எப்படி இறைவன் வந்து அளவற்ற அருளை நமக்கு சொல்கிறான்னு பார்த்துவிட்டு மறுமையில அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய அந்த பரிசை பார்த்தீங்கன்னா நிகரற்ற அன்பு செலக்ட் பண்றான். என்ன செலக்ட் பண்றான்? அவன் சொன்ன சொல்ல ஒரு 5% கேட்டு நடக்கிறோமே நம்மளுக்காக வேண்டி அவன் சித்தப்படுத்தி வச்சிருக்கான். எந்த கண்களும் பார்க்கிறாத, எந்த காதுகளும் கேட்கிறாத அவ்வளவு பெரிய இன்பங்களையும் பாக்கியங்களையும் சித்தப்படுத்தி வச்சுக்கிட்டு தூக்கி தரான். அந்த வச்சுக்கிறாங்களாம். இது எப்படி தரலாம்? கண்டிப்பா அவனுடைய ரஹமத்தினாலதான் கிடைக்கிறது, அவனுடைய அருளால் தான் கிடைக்கிறது. கணக்கு பார்த்தான் என்றால் கிடைக்காது. உன் அமலுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி இந்த உழைப்புக்கு உலகத்துல என்ன தருவானோ அந்த மாதிரி கணக்கு பண்ணி தரணும்னு நினைச்சான்னு சொன்னா அது கிடைக்காது, சொர்க்கம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிங்கிற சொர்க்கத்தை நம்ம அடைவதை நிகரற்ற அன்பு வழங்கிடணும். அவன் ரஹீமாக மாத்திரம் இல்லை என்று சொன்னால், வெறும் ரப்புல் ஆலமீனா மட்டும் இருந்து கணக்கு பார்க்கிறவனா இருந்தான் என்று சொன்னால் அங்கே நமக்கு சொர்க்கம் கிடைக்காது. அது கிடைத்தால் கூட இவ்வளவு பெரிய பாக்கியங்கள் கிடைக்காது. ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துல எல்லாத்தையும் தந்துவிட்டு அதோட நாசமா போங்கடா நீங்க அழிக்கிற மாதிரி இன்னொரு அழிச்சிட்டு போயிடணும். அதுதான் அவன் ரப்புல் ஆலமீனா மட்டும் இருந்தால் செய்ய வேண்டும். அவன் ரப்புல் ஆலமீனா இருப்பதோட ரஹீமா இருக்கிற காரணத்தினால நிகர் இல்லாத நல்லவங்க நம்ம செலக்ட் பண்ணிட்டான்னு சொன்னா நிகர் இல்லாம கணக்கு இல்லாம அன்பு செலுத்துற காரணத்தினால நம்ம அந்த பாக்கியத்தை பெறுறோம். அப்ப சொர்க்கம் என்ற அந்த பாக்கியமே அவன் தருவதே ரஹீம் என்பதற்குரிய சான்றாக அமைந்திருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள்ல அல்லாஹ் விசாரிப்பான்ல, எல்லாரும் நிப்பாட்டி வச்சிருப்பான். நிப்பாட்டு போது அல்லாஹ் என்ன செய்வானா, அவன் கருணையை பாருங்க, மூமினை கூப்பிடுவானா. மூமினானவர்களை அல்லாஹ்வுக்கு ஒரு கோடிக்கணக்கானவரையும் கூப்பிடுவாங்க, பெரிய விஷயம் கிடையாது. ஒரு நாள் தான் அந்த விசாரணை நடக்கும் என்று இருந்தாலும் அது 50,000 வருஷத்துக்கு நிகரான ஒரு நாள். ஒரு நாள் தான் அது. அதனுடைய கணக்கு 50,000 வருஷத்துக்கு நிகரான ஒரு நாள், பெரிய நாள். அந்த நாளில் விசாரிக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வானா, ஒரு மூமினை கூப்பிட்டு வாடான்னு சொல்லி கூப்பிட்டு விசாரணை.